அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து துரூஸில் இருபத்தி மூணாவது பாடம் பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இதோட ஃபஸ்ட் பார்ட் துருஸ் வந்து இறைவனுடைய அருளால் முடிஞ்சிட்டு இன்ஷால்லா ரமலானுக்கு அடுத்து தான் செகண்ட் பார்ட் எடுக்கணும்னு நினச்சிருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை வந்து இன்ஷால்லா கமெண்டில் தெரியப்படுத்துங்க, சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். அத்தர்சு சாலிசு வைசரூன இருபத்தி மூணாவது பாடம். மன் அன்த யாஹி, ஏ சகோதரனே நீ யார்? மன், சரிங்களா? ஐநாக்கு முன்னாடி தான் மின்னுங்கிறது வரும். அன தாலிபுன் ஜதீதுன், நான் புதிய மாணவன். மஸ்முக்க, உன்னுடைய பேர் என்ன? இஸ்மி அஹ்மது. ஏன் அஹ்மதுன் இதுலேயும் அஹ்மதுன்னு வந்திருக்கு? அஃபாலு என்ற அமைப்பின் மீது வந்துச்சு அப்படின்னா அது கைர முன்சரிப்பில் ஒரு வகைன்னு நம்ம பார்த்தோமா? அதனால அஹ்மதுன்னு சொல்லக்கூடாது, அஹ்மதுன்னு சொல்லணும். மின் ஐன அன்த, நீ எங்கிருந்து வருகிறாய்? அன நான், மினன் மின் பாகிஸ்தான, பாகிஸ்தானிலிருந்து வருகிறேன். மின் வந்தால் என்ன செய்யணும்? ஜரு தானே செய்யணும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்கு? நசபு கொடுத்துருக்கு. ஏன்னா பாகிஸ்தான அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி பார்த்துருக்கோம்? ஒரு நிமிஷம் மூணாம் பாடத்தை எடுத்து பாருங்கண்ணா. மூணாம் பாடமாக நாலாம் பாடத்தை, நாலாம் பாடத்தில் பாருங்கள், யாபான மினசீனி அப்படின்னு நாடுகளை எப்படி கொடுத்துருக்கு? ஜர்ரு வந்திருக்கு. ஏங்க ஜர்ரு வந்திருக்கு அப்படிங்கிறத கவனிச்சுக்கோங்க. இதில் இதில் வந்து கசர் வச்சு நம்ம பயன்படுத்தலாம். எப்போ அப்படின்னு கேட்டால் இதில் அலிஃப்லாம் வந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அலிஃப்லாம் போட்டு நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை என்ன செய்யலாம்? பாகிஸ்தானி அப்படின்னு பயன்படுத்தலாம், சரிங்களா? இது கைர முன்சரிப். கைர முன்சரிப் உன் நாட்டினுடைய பெயர். அது மட்டும் இல்லாமல் அலிஃப் நூனை கொண்டு முடியுது. அதனால இதை கைர முன்சரிப்புடைய ஒரு வகை உஜ்மாவும் சொல்லிக்கலாம், ஏன்னா அலிஃப் நூனை கொண்டு முடியக்கூடிய இஸ்முன்னு சொல்லிக்கலாம். கைர முன்சரிப்பில் ரெண்டு தரத்து மீது இருக்குது. ஏன்னா கைர முன்சரிப்பில் என்ன வராது? ஜர்ரு வராது. ஆனால் கைர முன்சரிப்பான ஒரு இஸ்மை நம்ம வந்து முன்சரிப்பாக மாற்றணும்னா அலிஃப்லாம் கொண்டு வரணும். இது ஒரு சட்டம் இந்த பாகிஸ்தானில் கவனிக்கக்கூடியது. ரெண்டாவது, அப்போ ஜர்ரு வராத இடத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த நசபு தான் கொடுப்பாங்க. புரிஞ்சுட்டிங்களா? கைர முன்சரிப்பில் ஜர்ரு வரக்கூடாத இடங்களை என்ன கொடுப்பாங்க? நசபு தான் கொடுப்பாங்க. கைர முன்சரி எப்போ முன்சரிப்பாக மாறும்? அலிஃப்லாம் கொண்டு வந்தா. இன்னும் ஒரு காரணம் இருக்குது, அதை கொண்டு வந்தாலும் கைர முன்சரி முன்சரிப்பாக மாறிடும். ஆனால் அதை அடுத்த கிதாபில் பாருங்கள் இன்ஷால்லா.
இந்தி சபத்து தஃபாத்திர, என்னிடத்தில் ஏழு நோட்டுகள் இருக்கிறது. முதாஃப் முதாஃப் இலேஹி தான். ஆனால் இங்கே இங்கே எதனால்? இதுவும் கைர முன்சரிப். என்ன காரணம்? இது முன்தகல் ஜம்மு. அலிஃப்க்கு அடுத்து ரெண்டு எழுத்து இருக்குது. ஏன்னா ஏழு நோட்டுகள் என்ன என்னிடத்தில் ஏழு நோட்டுகள் இருக்கிறது. கைர முன்சரிப்பில் முன்தகல் ஜம்முடைய அந்தஸ்தில் இருக்கிறதுனால கைர முன்சரிப் என்பதனால இதில் என்ன வராது? கசரு வரா, ஜர்ரு வராது. அப்போ ஜர்ரு வராத இடத்துல என்ன தான் கொண்டு வருவாங்க? நசபு தான் கொண்டு வருவாங்க. லிமன் என்ன? அது யாருக்குரியது? ஹாத்தி கொண்டு வா யா உஸ்தாத், யா உஸ்தாதே தாங்க, அதாவது கொண்டு தாங்க அப்படிங்கிறது. சரிங்களா? இந்த ஹாத்தி என்பது வந்து என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு இஸ்மு ஃபயலு. சரிங்களா? இதை இதையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்னா, யா ஹாதா இது பி எனக்குரியது, வ ஹாதாலி முஹம்மதின் இது முஹம்மதுக்குரியது, வ ஹாத் வ ஹாதாலி ஹாமிதின் இது ஹாமித்குரியது. இந்த ஆண்பாளுடைய பேருக்கெல்லாம் ஜர்ரு வந்திருக்கு எதனால் அப்படின்னு கேட்டால் இதெல்லாம் முன்சரிப். வ ஹாதாலி இப்ராஹீம இது இப்ராஹிம்குரியது. இது உஜ்மா, அதனால் இதில் க ஜர்ரு வரா, ஜர்ரு வரான்னா நசப் வந்திருக்கு. என்ன வ ஹாதாலி உஸ்மானே இது உஸ்மான்குரியது கைர முன்சரிப். என்ன அந்தஸ்து? என்ன அந்தஸ்தில் இருக்குது? அலிஃப் நூனை கொண்டு முடிதனால. வ ஹாதாலி யூசுஃப இது யூசுப்குரியது. என்ன உஜ்மா. வ ஹாதாலி தல்ஹத்தை இது தல்ஹாக்குரியது. இது கைர முன்சரிப்பில் எந்த வகை? தேவை கொண்டு முஅன்னஸ் அப்படிங்கிறதுனால இதுவும் கைர முன்சரிப்புங்கிறனால ஜர்ரு வர்றதுனால நசப் கொடுத்துருக்காங்க. ஆஹா ஆ ஹாதா கிதாபுக்க யா முஹம்மது, யா முஹம்மதே இது உன்னுடைய புத்தகமா? என்ன இது உன்னுடைய புத்தகமா யா முஹம்மதே அப்படின்னு கூட கேட்டுக்கலாம். அப்போ இது இஸ்திப்காம், இது முப்ததா, ஹபர் முதாஃப், முதாஃப் இலைஹி, நிதா, முனாதா. இப்போ இங்கே முஹம்மதுன்னு சொல்லக்கூடாது, முஹம்மதுன்னு கொடுக்கணும். ஏன்னா முனாதா வந்து தனித்து வந்தால் முஹம்மதுன்னு இருக்கும். இதே முனாதா முதா இலாஃபத்தா வந்தா யா அப்தல்லாஹி, யா அப்த அப்தல்லாஹி, அப்போ நசப் செய்யப்பட்டு இருக்கும். தனித்து இப்படி ஒரு இஸ்மா வந்துச்சுன்னா எப்படி இருக்கணும்? ரஃபோ பெற்று இருக்கணும். லா இல்லை ஹாதா கிதாப் ஹம்ஸ் ஹம்சத்தனா இது ஹம்சாவுடைய ஹம்சாவுடைய புத்தகம், இது ஹம்சாவுடைய புத்தகம். அப்போ முதாஃப் இலைஹி ஜரு செய்யணும். ஏன் ஜரு செய்யலை அப்படின்னு கேட்டால் இது கைர முன்சரிப். ஐனா அலி யா இஹ்வானு, யா சகோதரர்களே அலி எங்கே? ரஹப இலா ரியாலி, ரியாத்தின் பக்கம் சென்று விட்டான். ஃபேலமீர் ஃபாயிலு ஜார் மஜ்ரு. வைன யாக்கூபு, யாக்கூப் எங்கே? யாக்கூபும் உஜ்மா தான். சரிங்களா? ரஹப இலா மக்கத்த, மக்காவின் பக்கம் சென்று விட்டான். மக்கத்த என்பது என்னது? உஜ்மா ப்ளஸ் அது தேவை கொண்டு தானிஸ். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஐன இசுஹா இஸ்ஹாக்கு, இஸ்ஹாக் எங்கே? ஹரஜ வெளியேறி விட்டான். மதா ஹரஜ எப்பொழுது வெளியேறினான்? ஹரஜ கபில ஹம்சி தக்காயிக, என்ன தக்கா இக்க, அதாவது அஞ்சு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வெளியேறினான். ஹரஜ என்பது ஃபேலு, கபில என்பது லர்ஃபு முதாஃப் முதாஃப் இலைஹி ப்ளஸ் இது என்னது தான் முதாஃப் முதாஃப் இலைஹி தான். லர்ஃபு முதாஃப் முதாஃப் இலைஹி முதாஃப் முதாஃப் இலைஹி. புரிஞ்சுட்டிங்களா? சரி, தமாரினும் பயிற்சி. தம்மல் அம்சிலத்தல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய உதாரணங்களை சிந்தி. முஹம்மதுன் மின் முஹம்மதின் இலா முஹம்மதின் லி முஹம்மதின். இங்கெல்லாம் ஜருடைய எழுத்தை கொண்டு ஜரு செய்யப்பட்டிருக்கு. கிதாபு முஹம்மதின் இலாஃபத்தை கொண்டு முஹம்மதின் இங்கே ஜரு செய்யப்பட்டிருக்கு. இங்கே பாருங்க, ஜைனபு மின் ஜைனப இலா ஜைனப லி ஜைனப கிதாபு ஜைனப. இங்கே தன்வீன் வரலை ஒன்று. இங்கே ஜர்ரு செய்யலை, நசபு வந்திருக்கேன். கைர முன்சரிப். கைர முன்சரிப்பில் எந்த வகை? தானிசை சேர்ந்தது, பெண்பாலை சேர்ந்தது. புரிஞ்சுட்டிங்களா? இக்ரா வாக்கு துப்பாடி இன்னும் எழுது. ஹாதல் கிதாபு இந்த புத்தகம் லி முஹம்மதின் முஹம்மத் கூறியது. முபுததா அலிஃப்லாம் வந்ததுனால இது என்ன போடணும்? பதிலே ஜார் மஜ்ரு. ஏன்னா ஜார் மஜ்ரூர் சேர்ந்து இதுக்கு ஹபராக இருக்குது. வதாலிக்க லி ஜைனபின் இன்னும் அது ஜைனப் கூறியது. அத்துஃப் மாத்துஃப் முபுததா ஹபர் ஜார் மஜ்ரு. ரஹப ரஹப அபி ரஹப ஹாலிதுன் ஹாலிது சென்றான். இலா அஹ்மத அஹ்மதின் பக்கம் ஹாலிது சென்றான். ஃபேல் ஃபாயில் ஜார் மஜ்ரூர் அஹ்மதான் கொடுக்கணும். ஏன் கைர முன்சரிப்பில் என்ன வரா? ஜர்ரு வராது. ரஹப அபி என்னுடைய தந்தை சென்றார். இலா மக்கத்த மக்காவின் பக்கம் என்னுடைய தந்தை சென்றார். ஃபேல் ஃபாயில் முதாஃப் முதாஃபிலஹி ஜார் மஜ்ரூர். ரஹப அம்மி என்னுடைய பெரியத்தா சென்றார். இலா ஜுத்தத்தை ஜித்தாவின் பக்கம் பெரியத்தான்னு சொல்லிக்கலாம், சாச்சான்னு சொல்லிக்கலாம். அத்துஃப் மாத்துஃப் ஃபேல் ஃபாயில் முதாஃப் முதாஃபிலஹி ஜார் மஜ்ரூர். ஒஹுத்து மர்வான மர்வானுடைய சகோதரி. அப்போ முதாஃப் முதாஃபிலஹி. அப்போ ம முதாஃபிலஹி ஜரு செய்யும். ஆனால் மர்வான என்பது அலிஃப் நூனை கொண்டு வந்திருக்கக்கூடிய இஸ்மு. கடைசி அலிஃப் நூனை கொண்டு முடிந்ததுனால அது கைர முன்சரிப்புனால அதில் ஜர்ரு வராத, அதனால் நசபு செய்யணும். மரீலத்துன் மர்வானுடைய சகோதரி நோயாளி. சரிங்களா? முப்ததா முதாஃப் முதாஃப் இலைஹி ஹபர். இதை என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அலிஃப் நூனை கொண்டு முடியக்கூடிய இஸ்ம ஃபாயிலான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்னா, அதை நான் ஆரம்பத்தில் சொன்னால் உங்களுக்கு ஒல குழம்பிரும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் சொல்லலை. ஃபைலான்கிற வசன் மீது வந்தாலும் அது அதை அப்படி பார்க்குறத விட இப்போ அத்துசான் ஷாய்பான் ஜவ்ஆன் அப்படின்னா தான் உஸ்மான்டா ஃபயலான் வசன் நீங்கள் நினைப்பீங்களா? சொல்ல மாட்டீங்கல்ல. அப்போ அலிஃப் நூனை கொண்டு முடியக்கூடிய இஸ்முங்கிறது கரெக்டு. ஆனால் கைர முன்சரிப்புடைய வகையை பிரித்து சொல்லும்போது இந்த ஃபயலான்ங்கிறது தான் சொல்லுவாங்க. அதனால தான் நீங்கள் ஆரம்ப படிப்புங்கிறதுனால தான் அப்படி சொல்லலை. பொதுவாக நீங்கள் இப்படி புரிஞ்சுக்கணுன்னா அலிஃப் நூனை கொண்டு முடியக்கூடிய ஒரு இஸ்மு கைர முன்சரிப்புடைய வகை வகை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஐன ஜவுஜ ஜவுஜு ஹதீஜத்தை, ஹதீஜாவுடைய கணவர் எங்கே? ஹுவ ஃபி லண்டன, அவர் லண்டனில் உள்ளார். இது வரைக்கும் நான் சொல்லிட்டோம்ல, இங்கே உள்ளதை நீங்கள் போட்டுக்கோங்க. செய்யாரத்து ஹாமிதின், ஹாமிதுடைய கார் ஜதீதத்துன் புதியது. செய்யாரத்து இப்ராஹீம, இப்ராஹிமுடைய கார் கதீமத்துன் பழையது. பைத்து ஹாலிதின், ஹாலிதுடைய வீடு கபீருன் பெரியது. வ பைத்து உசாமத்த, உசாமாவுடைய வீடு சகைரத்துன் சிறியது. ஐன தஹப அபூக்க யா லைலா, யா லைலா உன்னுடைய தந்தை எங்கே சென்றார்? தஹப இலா பக்தாத, பக்தாதின் பக்கம் சென்றார். ஃபி இஸ்தான் இஸ்தான்பூல, என்ன இஸ்தான்பூல இஸ்தான்பூலிலே, ஏன்னா ஜார் மஜ்ரூர். புரியுதா? கைர முன்சரிப்பு தான், என்னால் கவனமாக இருக்கணும். ஏன்னா மசாஜிது கசீரத்துன், இஸ்தான்பூலில் வந்து அதிகமான பள்ளிவாசல்கள் இருக்கிறது. இதுவும் கைர முன்சரி முன்தகல் ஜம்முல, அதனால் மசாஜிதுன்னு சொல்லாமல் மசாஜிதுன்னு சொல்லணும். இந்தி ஹம்சத்துன் மஃபாத்தீஹ, மஃபாத்தீஹ புரியுதா? என்னிடத்திலே ஐந்து சாவிகள் இருக்கிறது. அல் கஅபத்து ஃபி மக்கத்த, மக்காவிலே கஅபாவிலே, அல் கஅபத்த கஅபாவிலே, கஅபா வந்து ஃபி மக்கத்த மக்காவிலே இருக்கிறது. கஅபாவாகிறது மக்காவிலே இருக்கிறது. ஃபி ஹாத சாரி, இந்த ரோட்டிலே சலாசத்து மசாஜித மூன்று பள்ளிவாசல்கள் இருக்கிறது. ஹாத தபீபு, இந்த டாக்டர், ஏன்னா இந்த டாக்டர் இஸ்முஹு அவருடைய பெயர் வில்லியமு, வஹுவ இன்னும் அவர் மின் லண்டன லண்டனில் உள்ளார். கொசு கடிக்க அதனால் மேலே ஏற்று ஏற்று பார்க்கவும் இங்கேயும் இங்கேயும் மாறுது, அதனால் இங்கிட்டு ஒரு மாதிரி ஆயிட்டு. சரிங்களா? கஅபாவாகிறது மக்கா மக்கா மாநகரத்திலே இல்லை மக்காவிலே இருக்கிறதுன்னு சொல்லிக்கலாம். வதாலிகஸ்முஹு லூவிஸ், என்ன லூவிசு இன்னும் அவர், அதாவது வந்து இந்த டாக்டர்னு சொல்லுவாங்களே, இன்னும் அவ அவர் இன்னும் அவருடைய பேர் லூவிஸ்ன்னு இருக்குது. இந்த டாக்டர்னு சொல்லுவாங்கள்ல, இந்த இடத்துல அவங்க என்ன கொடுத்துருக்கணும் அப்படின்னா லாலிக்க தபீபு அதேமாரி இஸ்முகு வில்லியமுன்னு கொடுத்துருக்கணும். அந்த தபீபுங்கிற வார்த்தையை விட்டுட்டு தாலிக்க ஸ்முகுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. புரியுதா? அதனால் உங்களுக்கு வந்து முழுமை அடையாமல் இருக்கும். நீங்கள் எழுதும்போது தாலிக்க தபீபு இன்னும் அந்த டாக்டர் அவருடைய பேர் லூவிசு அப்படின்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? வஹுவமின் பாரிச இன்னும் அவர் பாரிஸ் நாட்டில் உள்ளவர். செய்யாரத்தி என்னுடைய கார், லவ்னுகா அதனுடைய நிறம், அகலரு பச்சை. இந்தி என்னிடத்திலே கலம் அஹ்மர, அஹ்மர அப்படின்னா சிவப்பு பேனா இருக்கிறது. அல் பைத்துல் அபியலு வெள்ளை வீடு, அதான் வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவோம்ல, அதான் வெள்ளை வீடு. என்ன ஃபி வாஷிங்டனு, ஃபீ வந்ததுனால வாஷிங்டனுன்னு போடாமல் நே போடணும். நான் வாஷிங்டனில் இருக்குது. ரஹப அஹ்மது இலா முஹம்மதின், அஹ்மது முஹம்மதின் பக்கம் சென்றான். சில நேரம் ஹரக்கத் மிஸ்டேக் இருக்கணும், அதை நம்ம கவனித்து திருத்திக்கணும். சரிங்களாம்மா? ரஹப முஹம்மதுன் இலா அஹ்மத, முஹம்மது அஹ்மதின் பக்கம் சென்றான். ரெண்டும் பார்த்தீங்களா ஒரே சென்டென்ஸாக. இதில் அஹ்மது இதில் முஹம்மதானா ஒரே சென்டென்ஸ் தான். அன்தமின் மக்கத்தை, நீ மக்காவில் உள்ளவனா? லா இல்லை, அனமின தாயிஃப, தாயிஃபில் உள்ளவன். எல்லாம் சவுதி அரேபியாவில் உள்ள பகுதி தானே. என்ன முகத்து ஃபாத்திமத்தை, ஃபாத்திமாவுடைய சகோதரி துவாலிபத்து, மாணவி துவாலிபத்துன். இக்ரல் களிமாத்தில் ஆத்தியத்தை, பின்வரக்கூடிய வார்த்தைகளை படி. வக்துபுகா அதனை எழுது. மேல் லபத்தி அவாஹரிகா அதனை சரி செஞ்சு, ஏன்னா அதனுடைய கடைசியை சரி செஞ்சு எழுது. ஆமினத்துன் போடணுமா ஆமினத்தூ போடணுமா? ஆமினத்து மின் ஆமினத்தீன் போடலாமா? அதை காணிச்சுக்கணும்னா மின் ஆமினா லி அஹ்மத் அஹ்மது உஸ்மான் மின் பாகிஸ்தான் பாகிஸ்தான் லி ஹதீஜா லண்டன் இலா பக்தாத் இஸ்தான்புல் மக்கா ஃபி மக்கா ஜுத்தா. நான் முழுமையாக சொல்லலை, நீங்கள் தான் இவ்வளோ நேரம் பார்த்ததை வச்சு ஹரக்கத் பண்ணணும். மசாஜித் ஃபி மதாரிஸ் யாக்கூப் லி இஸ்ஹாக் முஆவியா மின் முஆவியா லி ஆயிஷா ஆயிஷா முஹம்மத் ஹாலித் மின் அப்பாஸ் நுஅமான் ஹாமித். உக்துப் ஆதாத மின் எண்ணிக்கைகளை எழுது. மூணுலேருந்து மின் சலாத் கொடுத்துருக்கா, இலா அசர் கொடுத்துருக்கு. மூணுலேருந்து பத்து வரைக்கும் உள்ள எண்ணிக்கைகளை எழுதணுமா. வஜா லாக்கு குள்ளன் மின் களிமாத்தில் ஆத்தியத்தி மாதூதன் லகா, அதற்கு எண்ணப்பட்டவைகளாக பின்வரக்கூடிய வார்த்தைகளிலிருந்து ஒவ்வொன்றையும் ஆக்கு. நம்பர்ஸ் வச்சு பின்னாடி உள்ளதை எண்ணப்பட்டவைகளாக ஆக்கணும். அப்போ அதை அதை கொண்டு வந்து இதெல்லாம் மாதூதாக ஆக்கணும். சரிங்களா? அப்போ எப்படி வருதுன்னு நீங்கள் கவனிச்சுக்கணும்.
மஸ்ஜித், ஃபுந்துக், மெந்தில், மஃபாத்திக், சதீக், ஜமீல், குர்சி, மதரசா, தகீகா. இப்போ இந்த இடத்துல இருக்குல்ல ஏழு நோட்டுகள் எப்படி கொண்டு வந்திருக்காங்க, அதை கவனித்து கொண்டு வரணும்னா எண் ஆண்பாலாக இருந்துச்சுன்னா எண்ணப்படுவது பெண்பாலாக இருக்கணும், எண் வந்து பெண்பாலில் இருந்துச்சுன்னா எண்ணப்படுவது ஆண்பாலில் இருக்கணும். அதை கவனித்து கொண்டு வரணும். அல்ஹம்துலில்லா தம்மத்து பி ஹைரி. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த நன்மைகளை உங்களிடமிருந்தும் என்னிடமிருந்தும் ஏற்றுக்கொள்வானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக்கன்த சமீல் அலீம் வதுப் அலைனா இன்னக்கன்த தவாப் ரஹீம். சுபஹான அல்லாஹி வபிஹம்தி சுபஹான கல்லாமு வபிஹம்தி வாசுஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.